ஜூலை மாதம் கடைசியில் பிடபிள்யூ விங் பிரைவிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் விங்கில் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு கேஸ் அதில் வந்து கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள் விற்பனை தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட வழக்கு அந்த வழக்கினுடைய விசாரணையின் தொடர்ச்சியாக அந்த வழக்கில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் அவர்களிடம் விசாரணை செய்தபோது போதைக்காக பயன்படுத்தக்கூடிய மாத்திரைகள் வெளிமாநிலத்திலிருந்து இங்கே கொண்டு விற்பனை செய்வதாக வாங்கி விற்பனை செய்வதாக வாக்குமூலம் கொடுத்ததை தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் மற்றும் எஸ்எஸ் ஜேசி காவலர்கள் சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் தலைமையில் ஹரியானா மாநிலம் சென்று அம்பாலா மாவட்டம் அங்கே சச்சின் என்ற ஒரு நபரை கைது செய்து அவரிடமிருந்து இருபதாயிரம் டேப்லெட் வந்து சீஸ் பண்ணி கொண்டு வந்து அங்கேயே கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கப்புறமா அங்கே இப்போது ரிமாண்ட் பண்ண போகிறாங்க இந்த நபர் ஏற்கனவே வந்து கரும்புக்கடை பகுதி குடியமுத்தூர் பகுதியில் டேப்லெட் சப்ளை செஞ்சுட்டு இருந்த ரெண்டு பேரும் கர்நாடகா மாநிலத்திலேருந்து கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கிறோம் ஹூப்ளி அதுலேருந்து ஹூப்ளி தார்வாட் ரெண்டு இடத்துலேருந்து அரெஸ்ட் பண்ணி பண்ணியிருக்கிறோம் இந்த போதை பொருட்களை மாத்திரைகளை அறவே ஒழிப்பதற்காக தொடர்ந்து தனிப்படை செயல்பட்டு வந்ததன் அடிப்படையில் அடுத்தபடியாக ஹரியானாவிலிருந்து இந்தியா மார்ட் மூலமாக ஆர்டர் செஞ்சு அதிலிருந்து வாங்கி வைக்கக்கூடிய தகவல் தெரிஞ்சு டீம் போய் மிக சிறப்பாக செயல்பட்டு கைது செய்து கொண்டு வந்திருக்கிறாங்க இந்த நபர் வந்து அங்கே ஒரு நூறு டேப்லெட் வந்து அறநூறு ரூபாய்க்கு வா இது பண்ணுறாங்க அவங்களுக்கு ஹோல்சேலில் அது இங்கே விற்கிறது வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு இங்கே கோயம்புத்தூரில் உள்ள நபர்களிடம் விற்கிறாங்க அந்த நபர்கள் இங்கே வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க ஆல்மோஸ்ட் டென் டைம்ஸ் அதில் விற்கிறாங்க ஸோ இந்த இது மாதிரியான வெளி மாநிலங்களில் இருந்து சப்ளை பண்ணக்கூடிய நெட்ஒர்க்கை கம்ப்ளீட்டாகவே பிடிச்சிருக்குறோம் இது நம்ம கோவை மாநகரத்தில் போதைக்கு எதிரான நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாக இந்த இது பண்ணியிருக்கிறோம் ஏற்கனவே நமக்கு இந்த வருடத்தில் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் எழுநூற்றி தொண்ணூற்றேழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் போதை பொருட்கள்னா கஞ்சா மற்றும் மாத்திரைகள் அதே போல் குட்கா விற்பனை செய்த நபர்கள் அதே போல் அவர்களிடமிருந்து நூற்றி ஐம்பத்தெட்டு கிலோ கஞ்சாவும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கிலோ குட்கா பொருட்களும் புகைலை பொருட்களும் கை கைப்பற்றப்பட்டிருக்கின்றன இதுவும் பெரும்பாலும் பார்த்தோம்னா பெங்களூர்லேருந்து தான் வருது இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சிங்கானூர் பகுதியில் சிறப்பு தனிப்படை விவேக் எஸ் ஏ தலைமையில் ஆயிரம் கிலோ அதாவது ஒரு டன் குட்கா பெங்களூர்லேருந்து ரெண்டு நபர்கள் இன்னொரு மாநிலத்திலிருந்து வந்தவங்க அவர்களோடு கைது செஞ்சிருக்குது இந்த வருடம் மட்டுமே வந்து இந்த தொடர் நடவடிக்கைகளின் மூலமாக பத்தொம்போது பேர் மேலே இந்த போதைப் பொருட்கள் விற்றதற்காக குண்டாஸ் போட்டிருக்கிறோம் குண்டாஸ் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க முப்பத்தொம்போது அக்கௌண்ட்ஸு ஃப்ரீஸ் பண்ணியிருக்குது அதே போல் நூற்றி முப்பத்தி ரெண்டு வெஹிக்கிள் டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் சேர்த்து சீஸ் பண்ணியிருக்கிறோம் ஸோ இது மாதிரி தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் இந்த கைது வந்து முக்கியமான கைது ஏன்னா தூரமாக இருந்து விற்பனை செய்கிறதுனால அவங்கள யாரும் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்க நம்முடைய சிறப்பு தனிப்படை மிகச்சிறப்பாக செயல்பட்டு அந்த நபரை கைது செய்து கொண்டு வந்திருக்கிறாங்க இதில் இப்போது தனிப்படை அங்கே போய் பார்த்தப்ப ஒரு அது டிஸ்ட்ரிபியூஷன் அந்த டேப்லெட் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடிய நபர் அந்த நபர் துலிப் துளிப் பயோடெக் அப்படிங்கிற ஒரு பேரில் இருக்காரு மற்ற டேப்லெட்ஸும் ஹோல்சேலில் பண்ணுறாங்க பட் இந்த மாத்திரைகளை வந்து போதைப் பொருட்களில் அதிகமான விலைக்கு விற்கிறாங்க இதில் போலி ஜிஎஸ்டி பில்லெல்லாம் தயார் பண்ணி பண்ணுறதுக்கு தெரிய வந்து இப்போ அதுக்கான சட்டப்பிரிவுகளையும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதுக்குரிய அறிக்கை கொடுக்கப்படும் இதில் போலியா ஜிஎஸ்டி நம்பர் போட்டு போலியான பில்கள் தயாரித்து இது அனுப்புகிறாங்க ஆல்மோஸ்ட் ஒரு நாலஞ்சு கம்ப்யூட்டர் வச்சு மொபைல் ஃபோன்ஸு சிம் கார்ட்ஸ் இதெல்லாம் போலியா வச்சு இந்த பொருள் விற்பனை செய்து இந்த இந்த நடவடிக்கை கைது நடவடிக்கை கோவை மாநகரத்தில் போதைப்பொருட்களை அறவே ஒழிப்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு லேண்ட்மார்க்காக இருக்குங்கிறத தமிழ்நாட்டில் நிறையா சிட்டிஸு பண்ணியிருக்கிறாங்க மற்ற மாநிலங்களுக்கும் ஒரு சில இடங்களுக்கு பண்ணியிருக்கிறாங்க இந்த நம்பர் ஏன்னா இப்போ சீஸ் பண்ணதே நாங்கள் சீஸ் பண்ணதே இருபதாயிரம் டேப்லெட் சீஸ் பண்ணியிருக்கோம் இருபதாயிரம் டேப்லெட்னா இங்கே வந்து விற்கும்போது போது ஒரு டேப்லெட் வந்து முந்நூறுரூவா அந்த மாதிரி விற்கிறாங்க டேப்லெட் இது வந்து ஆக்சுவலாக பெயின் கில்லர் இது அது அந்த டேப்லெட்டை தான் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அது நார்மலாக லைசென்ஸ் ஃபார்மசூட்டிக்கல்ஸ் தயாரிக்கலாம் பட் விற்கிறது வந்து டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் கூடாது யூஸ் பண்ணலாம் பட் அப்யூஸ் பண்ணக்கூடாது இது வந்து அபியூஸ் டேப்லெட் அபியூஸ் பண்ணுறது அதனால் போதைப் பொருட்கள் அந்த கணக்கில் வருங்க ஆமாம் கம்பெனியோட உரிமையாளர் டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த நபர் வந்து இவர் இதுக்கு முன்னாடி மூணு கேஸில் இன்வால்வ் ஆகியிருக்காரு இதுக்கு முன்னாடி ஒரு பத்து நபர்கள் போ பத்து நபர்களில் கைது செஞ்சுருக்கோம் இங்கே உள்ள நபர்கள் அவங்க எல்லாருமே இந்த சச்சின் மூலமாக தான் வாங்கினதான் எங்களுக்கு தகவல் கிடைச்சி எங்கள் மாநகர காவல் ஆணைய உத்தரவு பேரில் வந்து ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணி அவங்கள குண்டஹாஸ் போட்டு உள்ளே இருக்காங்க இவர்கிட்ட ஏற்கனவே வாங்க இவர்கிட்ட இந்த சச்சின் கர்கின்ற நபர்கிட்ட வந்து ஆல்ரெடி வாங்கின நபர்கள் வந்து ஒரு பத்தாயிரம் டேட்டு வாங்கியிருக்காங்க அது ஆல்ரெடி எங்கள் ஆணையர் சொல்லியிருக்காங்க இப்போ இது ஒரு ஆள் தான் முக்கியமான ஆள் இந்த நெட்ஒர்க்லேயே டேப்லெட் வந்து அதிகமாக கோயம்புத்தூர் மற்ற தமிழ்நாட்டுக்குள்ளே வந்ததுலேயே மெயின் வந்து ஹூப்ளி தார்வாட் அந்த மாதிரி மெடிக்கல்ஸில் இங்கே உள்ள பசங்க வந்து போய் வாங்கிட்டு வருவாங்க இது ஒன்று ஆன்லைனில் அங்கேருந்து வந்தது ஆன்லைனில் வந்து கண் அந்த இதில் குரியரில் வரும் இவங்க யாரும் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த நம்பரை கொடுத்தாங்க அந்த தூளி ஃபார்மா தூளி ஃபார்மானு சொன்னாங்க ஸோ அவரை வந்து மூணு கேஸ் ஏறினா போட்டிருந்தோம் இவரை ரொம்ப கஷ்டப்பட்டு காய்ச்சி கைது செஞ்சு இவர் பிடிச்சிருக்கோம் அங்கே வந்து அங்கேருந்து வந்து பார்சலில் வருங்க ஆன்லைன் பார்சலில் வந்து இவங்க ரிஃபீல் பண்ணுறாங்க இப்போ விநாயக சதுர்த்தியை பொறுத்த வரைக்கும் கோவை மாநகரில் ஏற்கனவே எல்லா அமைப்புகளிடம் மாவட்ட ஆட்சித்தலைவர் காவல்துறை அதிகாரிகளெலாம் சேர்ந்து கூட்டம் போட்டு அந்தந்த காவல் நிலையங்கள்லேயும் கூட்டம் போட்டு சிலைகள் எந்தெந்த இடங்களில் வைக்கிறார்கள் அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அரசு வழிகாட்டுதல்கள் உயர்நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல்கள் இவற்றின்படி சிலைகள் வைப்பது அதே போல் ஊர்வலத்தில் எடுத்து செல்வது கரைப்பது போன்ற எல்லா விதமான நடவடிக்கைகளுக்கும் என்னென்ன செய்ய வேண்டும் என்னென்ன செய்யக்கூடாது என்பது பற்றி விரிவான ஒரு அறிவுரைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன எனவே அது சரியாக செயல்படுத்தக்கூடிய வகையில் காவல் அதிகாரிகள் ரோந்து பணியிலும் ஆங்காங்கே சிலைகளினுடைய வருகை சேமிப்பு வைக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் கண்காணிச்சுட்டு இருக்கிறாங்க இதில் கடந்த வருடம் வைத்த அதே எண்ணிக்கையான சிலைகள் தான் எண் எழுநூற்றி எட்டு சிலைகள் எல்லா அமைப்புகளுடைய சிலைகளும் சேர்ந்து நம்ம ஊர்வலம் வந்து ரெண்டு நாள் முக்கியமாக இருக்குது ஒன்பதாம் தேதி அப்புறம் பதினொன்றாம் தேதி அதாவது திங்கக்கிழமை அப்புறம் புதன்கிழமை ஊர்வலத்தில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கு அதே நேரத்தில் மத நல்லிணக்கத்திற்கு எந்தவித உதவும் ஏற்படாமல் இருப்பதற்காக காவல்துறை எல்லா விதமான தடுப்பு நடவடிக்கைகளும் எடுத்து வருகின்றோம் இதில் ஒரு சில போக்குவரத்து மாற்றங்களான அந்த வீட்டில் சிறிய போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்படும் அது தனி அறிக்கையாக பத்திரிகைகளுக்கு கொடுக்கப்படும் இந்த விநாயகத்தை பொறுத்த வரைக்கும் எந்தவித ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அதாவது கடவுள் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அவர்களுடைய நம்பிக்கையை அவர்கள் மற்றவர்களுக்கு எந்தவித சிரமம் கொடுக்காமல் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு எல்லாவித முன்னேற்பாடுகளும் செய்யப்படும் இப்போ கோவை மாநகரில் விபத்துக்களை தடுப்பதற்கும் சரி அதே போல் சாலைகளில் பாதுகாப்பாக பயணம் செய்வதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலும் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளும் அதே அந்த சட்டத்தை மதிக்காமல் செயல்படுபவர்கள் மீது தடு கடுமையான நடவடிக்கை எடு எடுக்கப்பட்டு வருகின்றன இந்த நிலையில் ஒரு சில தினங்களுக்கு முன்பு நம்முடைய ரேஸ் கோர்ஸில் பந்தயசாலை பகுதியில் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் டூ வீலரில் வீலிங் அப்புறமா கொஞ்சம் அபாயகரமான வகையில் வாகனம் ஓட்டுறது நம்முடைய கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் தெரிஞ்சு உடனடியாக காவல்துறையினர் போய் பார்க்கும்போது தப்பி சென்று விட்டார்கள் அதுக்கப்புறமா சிசிடிவி கேமராக்கள்லாம் வச்சு பார்த்து அவர்கள் மீது அவர்களை கண்டுபிடித்து அவர்களுடைய வாகனங்கள் வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ளன அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது சட்டப்படி வந்து வழக்கில் சம்மந்தப்படும் போது வாகனங்களை நம்ம கைப்பற்றி காவலில் இதில் கோர்ட்டில் நீதிமன்றத்தில் ஒப்படைப்போம் அதுக்கப்புறமா நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுக்குறதோ அது மாதிரி அதன்படி நடவடிக்கை இப்போ இன்ஸ்டாவை பொறுத்தவரையும் கோவை மாநகரில் எனக்கு தெரிஞ்சு சமீப காலத்தில் எதுவும் இருந்த மாதிரி தெரில பட் இருந்தாலும் நம்முடைய கோவை மாநகர இந்த சமூக வலைதள கண்காணிப்பு பிரிவு தொடர்ந்து அது போன்ற வீடியோக்கள் வெளிவருகின்றதா என்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம் அது சட்டத்திற்கு எதிராக எந்த மாதிரியான ஒரு காணொலி காட்சி காணொலிகள் வெளியிடப்பட்டாலும் அதை உடனடியாக நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் இது ஸ்டண்ட் பண்ணுற மாதிரி சமீப காலத்தில் எதுவும் மாதிரி மாதிரில்லை பட் அது மாதிரி ஏதாவது பொதுமக்கள் தகவல் கொடுத்தா கண்டிப்பாக உடனடியாக வாட்ஸ்அப் இப்போ கல்லூரிகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு பள்ளிகளுக்கு அருகில் இந்த புகையைப் பொருட்கள் வைப்பது கஞ்சா போன்ற பொருட்கள் வைப்பது அறவே நாம் ஒழித்திருக்கின்றோம் கல்லூரிகளில் இது இதுபோன்ற போதைப்பொருள் பழக்கம் இருப்பதை கண்டுபிடித்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்கும் அந்த மாணவர்களை நல்வழிப்படுத்துவதற்கும் பல்வேறு நடவடிக்கைகள் கல்லூரி நிர்வாகங்களோடு சேர்ந்து செய்து வருகின்றோம் அதில் முக்கியமாக நம்ம கோவை மாநகர காவல்துறை சார்பாக போலீஸ் ப்ரோ அப்படிங்கிற பேரில் எஸ்ஐஸ் இளம் உதவி ஆய்வாளர்கள் ஒவ்வொரு கல்லூரிக்கும் நியமிக்கப்பட்டு அங்கு சென்று மாணவர்களை சந்தித்து அவர்களுடன் உரையாடி போதைப் பொருட்கள் சம்பந்தமான தகவல்கள் சேகரிப்பதும் யாரேனும் போதைப் பொருட்கள் உட்பட்டிருந்தால் அவர்களுக்கு நல்ல ஒரு புத்திமதியையும் அவர்களுக்கு கவுன்சிலிங் போன்ற அவர்களுடைய மனநிலையை மாற்றக்கூடிய வகையில் உதவியும் செய்து வருகின்றோம் வெளியே இருந்து யார் சப்ளை பண்ணுறாங்க அவங்கள வந்து கண்டறிந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுத்துருக்கிறோம் இதில் ஒரு சில மாணவர்களும் அது மாதிரி நடவடிக்கைகளில் ஈடுபட்டதுனால ஒன்பது மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இது மாதிரி போதை பொருட்கள் விற்ப விற்ற குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அதே போல் வெளியே ஹாஸ்டலில் ரூம் எடுத்து தங்கியிருக்கிற பசங்களும் சரி காலேஜில் ஹாஸ்டலில் தங்கியிருக்கிற பசங்களும் ஹாஸ்டலில் போதைப் பொருட்கள் பயன்பாடு இது போன்ற சமூக வலைதள குழுக்கள் மூலம் அவர்கள் ஏதேனும் போதைப் பொருள் பரிமாற்றம் மற்றும் உட்கொள்ளுதல் இது மாதிரியான செயல்களில் ஈடுபடுகிறார்களா என்பதையும் கண்காணித்து வருகின்றோம் இதில் கல்லூரி நிர்வாகங்களோடு சேர்ந்து இணைந்து பணியாற்றி வருகின்றோம் தொடர்ந்து கண்காணிப்பில் இருந்து வருகின்றோம் நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு வழக்குகள் அதாவது நம்ம கோவை மாநகரத்தில் தான் அவங்க மேலே அந்த நபர் மேலே ரெண்டு வழக்கு ஏற்கனவே போட்டிருக்கிறோம் இது மூணாவது வழக்கு மொத்தம் மூணு வழக்கு இதோட சேர்த்து இதுக்கு முன்னாடி போட்டாலும் கோவை மாநகரத்தில் போட்டது அதாவது நம்ம சோர்ஸ் இன்ஜென்ட்டு ஏற்கனவே மாத்திரைகள் கைப்பற்றப்பட்ட போது அந்த குற்றவாளியோட விசாரிக்கும்போது இதுபோல் இந்திரா இந்தியா மாற்று மூலமாக ஆன்லைனில் வாங்குறதா சொல்லி தகவல் தெரிஞ்ச அந்த ஃபோன் நம்பரை எடுத்து அந்த ஃபோன் நம்பருடைய உரிமையாளர் செக் பண்ணி ஏற்கனவே நம்ம இந்த பர்டிகுலர் நபர் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு அவர் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார் ஏற்கனவே விசாரிக்கலாம் அந்த மாதிரி துறைக்கு தெரியல பட் விசாரிக்கலாம்